வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான ஒரு ஊத்தாப்பு செய்ய போகிறோம். சட்னிலாம் இதுக்கு எதுவும் தேவையில்லை. சூப்பரான மசாலா பொடி ஊத்தாப்பு செய்ய போகிறோம். இட்லி மாவு, ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இட்லி பொடி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தோசைக்கல் வச்சு சூடு பண்ணிக்கலாம். மிதமான சூட்டிலே இருக்கட்டும். எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 4 துண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் தக்காளிக்கு அளவு கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்கின கருவேப்பிலை, இட்லி பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே இட்லி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி இட்லி மாவு தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே இட்லி பொடி கொஞ்சம் மறுபடியும் சேர்த்துக்கலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு மூடி ஒன்று போட்டுக்கலாம். மூடி எடுத்துட்டு திருப்பி கொடுத்துக்கலாம். திருப்பி விட்டு இந்த சைடு வேக விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இதுக்கு தொட்டு சாப்பிட சட்னிலாம் எதுவும் தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிட்லாம். சட்னி வேணும்னாலும் நம்மளுக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்லாம். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.